ஹாய் காய்ஸ், Vennila Narayanavanam சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னடானா, இன்றைக்கி ஆடி அமாவாசை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா ஆடி அமாவாசைன்னு சொல்லிட்டு குக்கரை காட்டுறானே நினைக்காதீங்க, அதில் தான் ஒரு விஷயமே அடங்கியிருக்கு. நாங்கள் மாதம் மாதம் அன்னதானம் பண்ணுறது வழக்கம். மாமூலாக இட்லி தான் சுட்டு கொடுப்போம். ஆனால் இந்த மாதம் என்ன பண்ண போகிறோன்னா, வெண்பொங்கல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு வெண்பொங்கலை தயார் பண்ணோம். சாம்பார் செஞ்சோம். இதை தான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதானத்திலே செ செ தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடானா, தர்ப்பணம் கொடுக்கணும். இறந்தவங்களுக்கு வந்து எள்ளு தானம் பண்ணி தர்ப்பணம் கொடுத்தோம்னா அவங்களுடைய பிருத்து கடன் நமக்கு வந்து சேராமல் இருக்கும். அதுக்காக இந்த பதிவை வந்து வெளிப்படையாக வீடியோவாக போட்டோம்னா நிறைய பேரை போய் சேர்ந்து அவங்களும் பயன்பெற்று நல்ல நம்மளை மாதிரி எல்லோரும் வந்து அன்னதானம் பண்ணணும், எல்லோரும் வந்து த தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ அதை பார்சல் கட்டினதெல்லாம் நான் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை கொண்டுக்குன்னு நேராக கோவிலுக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். வந்தாச்சு. இப்போது இதுதான் வந்து தானம் பண்ணுற இடம். மாமூலாக வந்து நான் இங்கே தான் கொடுப்பேன் எல்லாருக்குமே. தானம் பண்ணிவிட்டு நேராக கோவிலுக்கு போக போகிறோம். நாங்கள் செஞ்சதே வந்து ஒரு பத்து பாக்கெட்டு தான். அதை வாங்கிறதுக்கே ஆள் கிடையாது. ஆனால் அமாவாசை இன்றைக்கி நிறைய ஜனம் இருப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு போயிருந்தேன். ஆனால் கோயில் உள்ளே இருந்தாங்க, வெளியில் யாரும் அங்கே இல்லை. எங்களை பா எங்களை மாதிரியே இன்னொருத்தரும் வந்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் நாங்கள் வீடியோ கவர் பண்ணியிருக்கிறோம், பாருங்கள். இது ரெகுலராக செய்யறது தான் மாதம் மாதம். சரி, ஆடி அமாவாசைக்கு வந்திருக்கிறோம், கோயிலுக்கு போய் ஒரு சுற்று போட்டுட்டு போகலாம். அதை பாருங்கள், பண்ணிக்கிட்டு இருக்கார் அன்னதானம். இது வந்து எல்லார் மனசுலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அன்னதானம் தான் சிறந்த ஒரு இதுவே. ஒரு வேளை சாப்பாட்டு ஒரு மனுஷனுக்கு கொடுத்தா அது ஒரு பெரிய புண்ணியம். இதுதாங்க நாராயணவனத்தில் இருக்கிற தாத்தா கோவில். கோயிலுக்குள்ளே போக போகிறோம், வாங்க பார்க்கலாம். வந்து பெருமாள் கோயிலோட தேர், அதையும் சேர்த்து காட்டியிருக்கிறோம். கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வந்தாச்சு கோயிலுக்குள்ளே. இதை பாருங்கள், அக்னிகுண்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது அணையாத தீபம் மாதிரி, எப்போவுமே அணையாத. அதை வந்து ஒரு விறகு போட்டு எப்பவும் வந்து அதை எரிய விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து விபூதியே கிடையாது. அதை தான் அந்த சாம்பலை தான் நாங்கள் விபூதியாக யூஸ் பண்ணுவோம். பாருங்க, ஒருத்தர் விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு சுற்று போட்டாச்சு. நேராக இப்போ மூலவர்கிட்ட போக போகிறோம். இங்கே இருக்கிற ஸ்பெஷல் என்னடானா, மூலவர்கிட்ட போய் மூலவர் உள்ளவே வந்து மூலவரை சுற்றக்கூடிய ஒரு ஃப்ரீயாக இருக்கும் இந்த கோவிலில். மூலவர்கிட்டலாம் வந்து அதிகமாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலில் அப்படி கிடையாது. அபிஷேகம் செஞ்சாலும் சரி, அலங்காரம் பண்ணாலும் சரி, நம்ம உள்ளே போய் ஒரு சுற்று போட்டுக்கின்னு சாமியை கிட்ட நின்று பார்க்கலாம். பாருங்கள், எல்லோரும் பார்த்துட்டு வெளியில் வர்றாங்க. இப்போ நானும் போக போகிறேன். பாருங்கள், உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு அந்த சடகோபுரத்தை தலை மேலே வச்சுக்கிட்டு தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு சாமியை நல்லா அலங்காரத்தோடு தரிசனம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து எது வேண்டிக்கினாலும் நல்லபடியாக நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த சித்தர் சுரக்காய் சுவாமி சித்தர். இவர் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில் இது. இங்கே வந்து சென்னையிலேருந்து அதிகபட்சமாக வர்றாங்க. அதுவும் அமாவாசையில் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். நான் அமாவாசை இரவும் நல்ல சிறப்பு பூஜைங்கள்லாம் இருக்குது. அன்னதானம் நடக்கு. பாருங்கள், சாமி பாருங்கள், எவ்வளோ அலங்காரம், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளவு அழகாக நம்ம இங்கே இருக்கிற குருக்கள் நல்லா பண்ணுறாரு. இதுதான் வந்து அன்னதான கூடம். இங்கே மாமூலாகவே டே வேண்டிக்கின்னு அன்னதானம் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. இந்த தர்ப்பணம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. இது வேறு கோவில். இதுதான் நம்ம ரமணி ஐயர். பாருங்கள், தர்ப்பணம் கொடுத்தாச்சு.